மெய்யன்பர்களே, மாதாபிதா குருதெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலன் வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலிலே நாற்பத்தி மூன்றாவது வெண்பா பாட உள்ளேன். செய்ததோ இல்லை இயற்கை செயல்தானோ, செய்ததோ இல்லை இயற்கை செயல்தானோ, மெய் பொய் விவாதம் அது வேண்டாம், மெய் பொய் விவாதம் அது வேண்டாம் ஐயனே. சிற்றம்பலம் வாழ்வோன் மைந்தனே ஐயனே, சிற்றம்பலம் வாழ்வோன் மைந்தனே, நோய் தொற்றை வெற்றாக்கி வேண்டுவனத்தா, நோய் தொற்றை வெற்றாக்கி வேண்டுவன தா. முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்பா.